ஜவ்வு மாதிரி இழுத்து பிளேடு போடுற Bigg Boss Vijay Sethupathi top ஃபைவுக்கு வர போட்டியாளர்கள் ஸோ யாரு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஒருத்தவங்க இல்லாதப்போ தான் அவங்களுடைய அருமை தெரியும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இதுவரை பிக் பாஸ் ஷோவை தொகுத்து வழங்கின கமலுக்கு தொடர்ந்து நெகட்டிவ் விமர்சனங்களை கொடுத்து நெட்டிசன்கள் வச்சு செய்கிற அளவுக்கு இணையத்தில் கமலஹாசனோட இமேஜே பார்த்தீங்கன்னா போன சீசனில் டேமேஜ் பண்ணாங்க. அதனாலே என்னவோ பிக் பாஸ் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறதுக்கு பிரேக் விடுற அப்படிங்கிற மாதிரி இந்த சீசனில் கமலஹாசன் விலகிட்டார். அவருக்கு நல்லாவே தெரியும் அவருடைய பேச்சுக்கு முன்னாடி வேற யாராலையும் வர முடியாது அப்படிங்கிறது. அதனால தான் ஒரு நிகழ்ச்சியை விட்டு ஒதுங்கி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்ச விஷயம் தான் இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்காம அவர் ஒதுங்கிட்டாரு. இந்த சூழ்நிலையில இவருக்கு பதிலாக விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினாரு. ஆரம்பத்துல விஜய் சேதுபதி ஒரு யதார்த்தமான பேச்சாளர், நிச்சயம் போட்டியாளர்களுக்கு ஏற்ற மாதிரியா விஷயங்களை டக்கு டக்குன்னு பேசி மக்களினுடைய குரலா பிரதிபலிப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே விஜய் சேதுபதியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. ஆனா போக போக எந்த விஷயத்தை தட்டி கேட்கணுமோ அதை ஜவ்வு மாதிரி இழுத்து பிளேடு போடுற அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா தட்டு தடுமாறிட்டு வராரு. எப்படி ஒரு விஷயத்தை கையாளுறதுன்னு தெரியாம நாலா பக்கமும் சுத்தி போட்டியாளர்களை மட்டும் இல்லாம பாக்குறவங்களையுமே போர் அடிக்கிற வகையில தொகுத்து வழங்கிட்டு வராரு. உதாரணத்துக்கு நேற்று தொகுத்து வழங்கினப்போ சாச்சனா கிட்ட கேட்ட ஒரு குழம்பு பாத்திரம் முதற்கொண்டு மஞ்சரி தீபக் விஷயம் வரைக்குமே என்ன பேசுறதுன்னு அவருக்கு தெரியாம உளறி எல்லாத்தையுமே சுற்றல விட்டாரு. இப்படியே போனா பிக் பாஸ் இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிடும். அதனால வந்ததுக்காக ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு சீசனை மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி முடிவெடுத்துட்டாரு. விஜய் டிவி சேனலுமே அதுக்கு ஏற்ற மாதிரியா தயாராயிட்டாங்க. ஸோ அந்த வகையில இந்த இடத்த கமலை தவிர வேற யாராலையுமே நிரப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி கமலுக்காக மட்டுமே இந்த இடம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப எல்லாருமே இப்போ கமல் வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில உள்ள இருக்கிற பிக் பாஸ் போட்டியாளர்கள் போன வாரம் ஆண்கள் அண்டு பெண்கள் அணிக்கு அப்படிங்கிற மாதிரி தனித்தனியா போட்டிருந்த கோட்டை அழிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய தனிப்பட்ட விளையாட்டை விளையாண்டு விறுவிறுப்பை ஏற்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் டாப் ஃபைவ் இடத்துக்கு யார் யார் வருவாங்க அப்படிங்கிறத யூகிக்க முடிகிற அளவுக்கு ஒரு சில போட்டியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள முத்துக்குமரன், ஜாக்குலின், சௌந்தர்யா, விஷால் அண்ட் பவித்ரா. ஸோ இவங்க ஐந்து பேர் தான் அந்த டாப் ஃபைவ்க்குள்ள வருவாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் கணிக்கிறாங்க. மேலும் இவங்களில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னா அதிகபட்சமான வாய்ப்பு முத்துக்குமரனுக்கு தான் இருக்குது. அதோட இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு சாட்சினா வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா சிவகுமார் வந்துட்டு எலிமினேட் ஆகி போயிட்டாரு. பட் இருந்தாலும் சிவகுமார் சாச்சனா கம்பேர் பண்ணும்போது சாச்சனா கூட ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணி அந்த இடத்துல சண்டை மூட்டுறதுக்காகவாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. பட் சிவகுமார் பார்த்தீங்க அப்படின்னா அவர் எதுக்காக வந்தார், இதுக்கு பருத்தி முட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் போயிட்டாரு சிவகுமார். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.